இசைவாணி என்கின்ற ஒரு பெண்ணை மட்டும் நீங்கள் பேசலை, அவளை வைத்து நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை கூட நீங்கள் பேசுகிறீங்க. பெண் இதுதான் பெண் அடிமைத்தனம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும், தெளிவாக புரிஞ்சுக்கணும். அந்த ஐயப்பனை தாங்கி கொண்டிருக்கக்கூடியதும் பூமாதேவி என்கின்ற ஒரு பெண் தான். அந்த ஐயப்பன் கோயில் சன்னதியில் இருக்கக்கூடிய மஞ்சமாதா என்கின்ற ஒரு பெண் தான். ஐயப்பனுக்கு பால் கொடுத்த புலி கூட ஒரு பெண் தான். அந்த புலிக்கும் மாதவிடாய் வரும். ஐயப்பன் வரம் தர வேண்டும் என்று சொன்னால், குழந்தை வரம் தர வேண்டும் என்று சொன்னால், அதுக்கு நீங்கள் ஒதுக்கி வைக்கக்கூடிய தீட்டு இருந்தால் தான் குழந்தை பிறக்கும். இல்லாட்டினா ஐயப்பன் சக்தி பலிக்காது. இதையெல்லாம் நீங்கள் யோசனை பண்ணணும், கொஞ்சம் அறிவுபூர்வமாக யோசிக்கணும். யாரோ ஒருத்தவங்க அரசியல் ஆதாயம் தேடுறதுக்காக இது பேசுவதை வந்து ஒருபோதும் நீங்கள் ஏற்றுக்க கூடாது. அதை நாம் யோசிக்கணும். ஐயப்பன் எதுக்கு அறிவு கொடுத்துருக்காரு? யோசிக்க தான். அந்த ஐயப்பனை கொடுத்த அறிவை, ஐயப்பன் கொடுத்த அறிவை வச்சு நீங்கள்.